ஆண்டவருக்கே நீ சொந்தம் தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் இருந்து தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் கொலோசெயர் அதிகாரம் நான்கு இறைவசனம் ஆறு உங்கள் பேச்சு எப்பொழுதும் இனியதாயும் சுவையுடையதாயும் இருப்பதாக ஒவ்வொருவருக்கும் தகுந்த மறுமொழி அளிக்க நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் ஜெபம் எங்கள் அன்பு நேசரே இன்றைய இனிய நாளுக்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம் இன்றைய ஜெவ நேரத்தில் பங்கு பெறும் ஒருவரையும் ஞானத்தால் நிரப்புவீராக தூய ஆவியானவரே அவர்கள் உதடுகளையும் உள்ளங்களையும் தொடுவீராக அன்றாட வாழ்வில் எதிர்கொள்ளும் அனைத்து இன்னல்களையும் துன்பங்களையும் ஞானத்துடன் கையாள அவர்களுக்கு உறுதுணையாயிரும் ஆமீன்